எது கிருபை அப்படின்னா, நாம் தேவனுடைய பிள்ளையாக இருக்கிறோம், தேவனுடைய சமூகத்தில் இருக்கிறோம், தேவனுடைய வார்த்தைகளை கேட்குறோம், தேவனுடைய வசனத்தை அறிந்து கொள்கிறோம். அறிந்து கொண்ட பிறகும் தெரிந்து கொண்ட பிறகும் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடக்க முடியாதபடிக்கு நமக்குள்ள மாம்சத்தில் போராட்டம். அப்போ தேவனுக்கு பிரியமில்லாத காரியத்தை செய்கிறோம் பார்த்தீங்களா? ஆமாம், செஞ்சுட்டு எல்லாத்தையும் இழந்துட்டு தலையில் துண்டை போட்டு முக்காடை போட்டு உட்காந்துருக்குறோம் இல்லையா? பாவம் செஞ்ச பிறகும் ஒரு கில்ட்டி ஃபீலிங், எதையாவது இழந்த பிறகும் ஒரு கில்ட்டி ஃபீலிங், அதாவது பாவம் செஞ்ச பிறகும் ஒரு பெரிய துக்கம், ஒரு வருத்தம், குற்ற மனசாட்சி. அடுத்து ஒரு பொருட்களை இழந்த பிறகும் பணத்தையோ நகையோ எதையோ தேவ சித்தம் இல்லாமல் செஞ்சு தேவனிடத்துல கேட்காம செஞ்சு இழந்த பிறகும் ஒரு பெரிய துக்கம், சோகம், வருத்தம், பாரம், இப்படி உட்கார்ந்துருக்கிறோம் பார்த்தீங்களா? இப்படி நம்ம தேவனுடைய வார்த்தையை மீறி, தேவனுடைய சித்தத்தை மீறி, தேவனுடைய திட்டத்தை மீறி, தேவனுடைய வார்த்தைக்கு செவி கொடுக்காம, தேவனிடத்துல கேட்காம நம்மளா ஒரு விருப்பப்பட்டு நம்மளா ஒரு சித்தத்தோட செஞ்சிருப்போம் இல்லையா? செஞ்சு தோத்து போய் நிற்போம் பார்த்தீங்களா? அப்போ அவ்வளோதான் வாழ்க்கை, என்ன போச்சு போ, எல்லாத்தையும் இழந்துட்டு நிற்கிறோமே, இதே பொழப்பா போச்சே. எத்தனை தடவை நல்ல மாட்டுக்கு ஒரு சூடும்பா, எங்கள் ஊர் சைடு கேள்விப்பட்டிருக்கீங்களா பழமொழி? நல்ல மாட்டுக்கு ஒரு சூடும்பா. நமக்கு சூடும் கிடையாது, சொரணும் கிடையாது. எத்தனை தடவை ஆண்டவருடைய வார்த்தையை மீறுறோம், சித்தத்தை மீறுறோம், பண விஷயத்துல தப்பு பண்ணுறோம், பாவ காரியங்களில் ஈடுபடுறோம். ச்சே, என்ன ஜென்மம் நம்மன்னு நமக்கு நம்மளே நம்ம மேலே நமக்கே வெறுப்பு வந்துடும். இனிலாம் ஆண்டவர் ஆசீர்வதிக்க மாட்டார் அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு வந்துடுவோம். அவ்வளோதான் போச்சு அப்படின்னு ஒரு நிலைமைக்கு வந்துடுவோம், சரிங்களா? ஆனால் அந்த நேரத்திலையும் அவர் மெதுவாக நம்மோட பேசி மறுபடியும் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த குற்ற மனசாட்சியை நீக்கி நம்முடைய அந்த பாரத்தையும் சோகத்தையும் வருத்தத்தையும் துக்கத்தையும் அந்த ஃபெயிலியரான அந்த நினைவுகளையும் அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக அகற்றி அவர் நம்ம மேலே அன்பு வைத்து, அவர் கிருபை வைத்து, அவர் நம்ம மேலே அன்பு வைத்து பாசம் வைத்து மறுபடியும் நம்மளை கட்டி எழுப்புவார் பார்த்தீங்களா? மறுபடியும் நம்ம வாழ்க்கையில் நன்மை செய்வார் பார்த்தீங்களா? மறுபடியும் நம்ம வாழ்க்கையை ஒப்புரவாக்குவார் பார்த்தீங்களா? மறுபடியும் நம்மளை சீர்படுத்தி, மறுபடியும் நம்ம சரியாகி, மறுபடியும் கீழ்ப்படிந்து, மறுபடியும் அவருடைய சித்தத்தை நிறைவேற்றி வெற்றியை பார்த்து அப்படி கம்பீரமா, அப்படி கட்ஸா கெத்தா ஏ அப்படின்னு அப்படி ஒரு சந்தோஷமான, ஒரு தைரியமான, ஒரு நல்ல சமாதானமான ஒரு இருதயத்தோட வாழ ஆரம்பிப்போம் பார்த்தீங்களா? அதுக்கு பேர் தான் கிருபைன்ற, அதுக்கு பேர் தான் கிருபை.
சோர்ந்து போய் இருக்கும்போது, துவண்டு போய் இருக்கும்போது அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அப்படி இருக்கும்போது அவர் உங்கள் மேலே வச்ச அன்பு பெருசு இல்லையா? அவர் கிருபையாக உங்களை மன்னிச்சு, கிருபையாக உங்களை நேசிச்சு, அரவணைச்சு, அணைச்சி, அவன் போட்டு போட்டுன்னு சொல்லி தட்டி கொடுத்து அப்படி மறுபடியும் நம்மளை அப்படியே அவருடைய சித்தப்படி நடத்துவார். பாருங்க, நம்ம பிள்ளைங்க தப்பு பண்ணிடுவாங்க. தப்பு அவங்களுடைய தான் இருக்கும். தப்பு பண்ணிடுவாங்க, அதனால் இழந்துருவாங்க. இழந்துட்டு இப்போ உதாரணத்துக்கு இந்த சின்ன பசங்கள்லாம் பார்த்தீங்கன்னா, இந்த ஓடி ஆடி நடக்கிற வயசுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த காப்பியெல்லாம் வாங்கி குடிக்கும்போது குடிக்க மாட்டேன், காப்பியை வாங்கி வச்சுட்டு விளாண்டுட்டு வருவாய். பார்த்துருக்கீங்களா? காப்பியை வாங்கி வச்சுட்டு அப்படியே ஓடுவான், சாடுவான், அப்படி குட்டிக்காரன் அடிச்சுட்டு அப்படியே ஓடி வந்துட்டு ஒரு மடக்கு குடிச்சிட்டு மறுபடியும் அப்படி வச்சுட்டு அப்படி ஓடும். அப்படி அப்படி போகும்போது என்ன ஆயிரும்னா சொல்லுவீங்க நீங்கள், ஏய் இப்படியே ஓடாத, காப்பியை குடி, இல்லைன்னா கொட்டிடுவேன் கொட்டிடுவேன்னா கேட்க மாட்டாப்புல. அப்புறம் ஒரு கடைசியில் கொட்டிடுவாப்புல. கொட்டுன உடனே உட்காந்து அழுதுட்டு இருக்கோம். பண்ணது யாரு தப்பு? அந்த பிள்ளை. நீங்கள் எவ்வளவோ சொன்னீங்க, கேட்கல, கீழ்ப்படியலை. இப்போ உட்காந்து அழுதுட்டு இருக்கு. அப்படியே அழுன்னு விட்டுருவீங்களா? இல்லை இல்லை இல்லை. நீங்கள் வந்து என்னமோ ஆமாம் போட்டு போட்டுன்னு தட்டி கொடுத்து அரவணைச்சு, சரி போட்டு தெரியாமல் நடந்துருக்கும், சரி வேற காப்பி தரலாம் அப்படின்னு சொல்லி தட்டி சரி பண்ணி மறுபடியும் ஒரு டம்ளர் நிறைய காப்பி கொட்டுனது. இம்புட்டுக்காண்டு காப்பி, அரை கப்பு காப்பி தான் கொட்டிச்சு. ஆனால் நீங்கள் மறுபடியும் ஒரு கப்பு காப்பியை ஊற்றி கொடுத்து சந்தோஷப்படுத்துறீங்க பார்த்தீங்களா? அதுக்கு பேர் தான் கிருபைன்றேன். கையை தட்டி. எத்தனை புரியுது? இதை தான் பெருசாக அப்பா பண்ணுறார். நம்ம சின்ன சின்னதாக நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம நம்ம பிள்ளைங்களுக்கு பண்ணுறோம் இல்லையா? இதுக்கு பேர் தான் அன்பு. இந்த அன்புக்கு பேர் தான் கிருபை. சரிங்களா? அப்படித்தான் ஏசப்பா நம்ம வாழ்க்கையில் நம்ம இழந்த, நம்ம தொலைச்ச எல்லாத்தையும், ஆமாம், எல்லா சூழ்நிலையிலும் நம்மோடு கூட இருந்து மறுபடியும் நம்மளை தூக்கி எடுத்து பெருசாக ஆசீர்வதிக்கிறார் இல்லையா? அது பேர் தான் கிருபை. ஆமென். கரங்களை தட்டி. எத்தனை பேருக்கு புரிஞ்சது? God bless you.